எல்லாருக்கும் வணக்கம். எக்ஸஸ் வெயிட் லாஸ் அந்த பயிற்சி குழுவில் வந்து கடந்த ஒரு 5-6 நாளாக நம்ம பயிற்சி போயிட்டுருக்கு. இந்த மீட்டிங் வந்து எதுக்காகனா, ஒன்று இந்த பயிற்சி குழுவில் சேர்ந்த பயிற்சிகளில் என்னென்ன பலன் அடைஞ்சிருக்கோம் அந்த அனுபவ பகிர்வுக்காகவும், மற்றபடி ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ ஒரு மீட்டிங்காக வச்சு டிஸ்கஸ் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக டிஸ்கஸ் பண்ண முடியும், நிறைய டவுட்ஸ் டிஸ்கஷன்லாம் கிளாரிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மீட்டிங். இது வந்து ஒரு 4-5 நாளைக்கு ஒரு தடவை நம்ம கண்டினியூஸாக இந்த ப்ராக்டிஸ் முடிகிற வரைக்கும் நம்ம வைப்போம். இது வரைக்கும் நம்ம பயிற்சியில் வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா, பேதிக்கு எடுத்து நம்ம குடல், வயிறு, குடல் பகுதியெல்லாம் சுத்தப்படுத்தணும். உணவு சாப்பிடும் முறை, தண்ணீர் குடிக்கும் முறை, இதை வந்து நம்ம கவனித்து அதில் என்னென்ன தப்பு செய்கிறோமோ அதை வந்து சரி செய்யணும். அடுத்து மூலிகை பல் பொடி வச்சு பல் விளக்குறது மெத்தடு, இது மூணு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சிகளை எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபீட்பேக் போட்டுட்ருக்கீங்க. இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பர்சனலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதாவது பர்சனல் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க, இதுக்கு முன்னாடி பேதி எடுத்திருக்கீங்களா, இல்லை இப்போ தான் முதல் வாட்டியா, பேதி எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு, அதே மாதிரி இந்த ஒவ்வொரு பயிற்சியும் பின்பற்றப்போ உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைச்சதோ அதை பற்றி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் சகோ. நான் வந்து ஒரு 5 வருஷமா வந்து 6 மாசத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி பேதி கேட்டுட்டு இருக்கேன்.
வணக்கம் சிஸ்டர்.
எனக்கு விளக்கெண்ணெய் குடிச்சாலும் ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
வேற மெத்தடு நான் எதுவும் ட்ரை பண்ணல. அந்த நிலாவரை அதெல்லாம் சாப்பிட்றத ட்ரை பண்ணல.
ம்.
ஆனா அந்த உப்பு தண்ணியை குடிக்கிறது மட்டும் ஒரு 4.5 லிட்டர் தேவைப்படும் என்னோட உடம்புக்கு. அது வந்து எனக்கு ஒரு டயர்ட்னஸும் கொடுக்கறது இல்ல, அந்த வயிறு வலியையும் கொடுக்கறது இல்ல. ரொம்ப கேஷுவலா இருக்கிற மாதிரி இருக்கும். வயிறு நல்லா க்ளீன் ஆகும், வாமிட்டும் வரும்.
ம். ம்.
ஆனா எனக்கு ஃபுல்லா கிளியர் ஆகுமா அப்படின்னா அது இல்லை. உடனே தலைவலியில அவஸ்தைப்படுவேன். ஒரு மாதிரி லோ சுகர் லோ பிபி மாதிரி ஆகும்.
ம். ம்.
அது அது தொடர்ந்து 6 மாசத்துக்கு ஒரு முறை பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இந்த முறை உங்களோட கோச்சிங்ல பண்ணும்போது இது எதனால நடக்குது அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வந்தது.
ம்.
அதாவது உடம்புல டாக்ஸின்ஸ் நிறைய இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு அந்த உடல் உபாதைகளை கொடுத்துட்டு இருக்குது அப்படின்றது. ஏன்னா பயந்துட்டு நம்ம ஏதோ ஓவரா ஏதோ பண்ணிட்டு இருக்கோம் போலயே அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் பயந்துட்டு நிறுத்திட்டு இருந்தேன்.
ம்.
அதே மாதிரி இதை முடிச்சிருக்கிறேன் நான். இதுல என்ன இன்னொரு டவுட் உங்ககிட்ட கேட்கணும்னா, இந்த பூச்சிக்கொல்லி பேதி முறை அப்படின்னு சொல்லி ஹீலர் பாஸ்கர் ஐயா அது பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அதை ட்ரை பண்ணலான்னு அந்த விளக்கெண்ணெய், லெமனு, கல்வுப்பு அது சேர்த்து சாப்பிடும்போது அது எனக்கு எந்த விதமான மாற்றத்தையும் கொடுக்கல.
ம். ம்.
அது ஏன் அந்த மாதிரி கொடுக்கல? அதாவது
லாஸ்டா கல்லுப்பு பேதி எப்ப எடுத்தீங்க?
ஆலிவ் ஆயில், விளக்கெண்ணெய், கல் உப்பு, லெமன்.
ஓகே. ஓகே. ஆனா உங்களுக்கு பேதியே வரல இது எடுத்துக்கிறப்ப?
வரல. அப்போ 1 ஹவர் நான் வந்து வெயிட் பண்ணேன். அப்படி நடந்துட்டு வேலை செஞ்சுட்டு வெயிட் பண்ண வராததுனால திரும்ப அந்த பழைய மெத்தட் படி அந்த உப்பு தண்ணி குடிச்சு நான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டேன்.
இப்ப என்னன்னா, பேதிக்கு எடுக்கிறதுல நிறைய மெத்தட் இருக்கும். முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணது விளக்கெண்ணெய். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஈஸியாக டேப்லெட் ஃபார்ம்ல வரும்னு ராஜபேதி மருந்து, கடுக்காய் பொடி, திரிபலா சூர்ணம், இது எல்லாம் வந்து ஃபேமஸாக நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது. இது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரை சாறு, நெல்லிக்காய் சாறு, அதெல்லாம் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக எடுத்து கொத்தமல்லி சாறு, மாதுளை தோல் பொடி, இந்த மாதிரி நிறைய விதமான பேதிக் மெத்தட்ஸ் இருக்கு. இப்போ ஒரு 10 மெத்தட் இருக்குன்னா அந்த 10 மெத்தடை ஒருத்தர் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அதில் அந்த 10 மெத்தடுமே ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தரோட உடல் தன்மை மாறுபடும். ஒரு சிலருக்கு 2 மெத்தட் தான் சூட் ஆகும், ஒரு சிலருக்கு 7-8 மெத்தட் சூட் ஆகும். அதனால நம்ம அந்த ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி தான் நம்ம ஒரு 2-3 ப்ராடக்ட் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கணும். விளக்கெண்ணெய் வச்சு எடுத்து பார்க்கலாம். விளக்கெண்ணெய் ஒரு சிலருக்கு சுத்தமாக வராது. எவ்வளோ விளக்கெண்ணெய் 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் குடிச்சா கூட வராது. அதே ஒரு சிலருக்கு 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் குடிச்சாலே நல்லா வேகமாக போகும். ஒரு சிலருக்கு கடுக்கா பொடி குடிச்சா அந்த அளவுக்கு வராது. அந்த ஒவ்வொரு மெத்தடும் அவங்களோட உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலருக்கு ஒத்து வரும், ஒரு சிலருக்கு ஒத்து வராது. அந்த பேதி உண்டாக்காது. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு இப்போ கல்லுப்பு பேதி நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படிங்கிறதால நீங்க அதையே ரெகுலரா ஃபாலோ பண்ணலாம்.
சரிங்க பிரதர். இப்போ பூச்சி எல்லாம் வெளியேற்றணும் அப்படின்னா பொதுவா பூச்சி எனக்கு இருக்கிறது இல்ல.
ம்.
அது வந்து வயிறு புண்ணாகும் போது அது வரும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
ஆனா இப்பதான் ஒரு ஒரு 3 மாசமா எனக்கு அது இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதை கிளீன் பண்ணோம்னா நான் என்ன பண்ணுவேன், பாவக்காய் ஜூஸ் எடுப்பேன் அடிக்கடி.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் கழற்சிக்காய் பொடியும் எடுப்பேன். அப்ப வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும்.
ம்.
அது வந்து ரெகுலரா எடுத்தா எனக்கு லோ சுகர் ஆயிடுது. அதனால ஒரு 4-5 நாளைக்கு எடுத்துட்டு நிறுத்திடுவேன்.
ம்.
அப்ப எடுக்கும் போது கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ம். ம்.
எடுத்து முடிச்ச பிறகு திரும்பியும் ஒரு 10 நாள் ஒரு வாரத்துல இந்த 3 மாசமா தான் அந்த மாதிரி இருக்குங்க.
ம். இப்ப குடல் பகுதியில இருக்க புழு இருக்கு அப்படின்னா பெரும்பாலும் ஆசன வாயில அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். இப்ப இதுக்கு வந்து இந்த காஞ்ச முருங்கை விதையில இருக்க பருப்பு, அது வந்து நல்ல குடல் புழுவை வெளியேற்றுறதுக்கு நல்ல உதவி செய்யும். தினமும் காலையில, மதியானம், சாயங்காலம் ஒரு பருப்பு, ஒரு 3 பருப்பு எடுத்துக்கிட்டா போதும். அந்த குடல் புழுக்களை வந்து நீக்கிறதுக்கு அது நல்ல உதவி செய்யும். ஓகேங்களா?
சரிங்க சகோ. இது சாப்பிட்டிருக்கேன் நான். ஒரு நாளைக்கு 3 பருப்புன்றது வந்து நான் சாப்பிட்டிருக்கேன். இப்ப கொஞ்ச நாள் நிறுத்திட்டேன் நான் அது.
ஓகே.
இப்ப நான் திரும்பியும் தொடர்றேன். நன்றி.
Okay sir.
அப்புறம் இந்த தண்ணி குடிக்கிறத பத்தி சொல்லும் பிரதர். தண்ணி குடிக்கும் போது இந்த அனுபவத்துல நம்ம வந்து வாய் வச்சு தான் எப்பவுமே குடிப்பேன்.
ம்.
நான் வாய் வச்சு குடிக்கும்போது ஒரு 1/2 லிட்டர் தண்ணி தான் நம்மளால குடிக்க முடியும் இந்த வெயில் டைம்ல கூட.
ம்.
ஆனா அத வாட்டர் பாட்டில்ல குடிக்கும்போது அட் ஏ டைம் வந்து 1 லிட்டர் தண்ணி கூட குடிச்சிடுவேன்.
ம்.
அப்ப நான் என்ன நினைச்சுப்பேன்னா, நமக்கு வாய் வச்சு குடிக்கும்போது உடலுக்கு தேவையான தண்ணியோட அளவு குறைஞ்சு போகுது. இப்ப நம்ம வந்து ஃபுல்லா வாயில தூக்கி வச்சு நிறையவா குடிக்கும்போது தான் நமக்கு தேவையான தண்ணி கிடைக்கும் போலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க அந்த வாய் வச்சு குடிக்கும்போது மொத்தமா அந்த உடல் வந்து தேவையான நீரை முழுவதுமா எடுத்துக்குது, அதனால கம்மியா தான் தேவைப்படும்னு சொன்னீங்க.
ம்.
இது எனக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுத்தது.
ஆமா.
ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. அந்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து மூலிகை பல் பொடியில தான் நான் பல் விளக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இருந்தாலுமே எனக்கு வந்து இந்த முன்னம்பல் 2 முன்னம்பல்லுக்கு நடுவுல சொத்தையாகி அது ஒரு மிளகு அளவுக்கு பெருசாகி அது வந்து ஆயில் புல்லிங்லாம் கூட பண்ணி பார்த்தோம், அது எனக்கு சரியாகல.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு என்ன விஷயம்னு பார்த்தா அந்த ஆர்ஓ வாட்டர் தான், வேற வழி இல்லாம 10 வருஷமா அதுதான் குடிச்சிட்டு இருக்கேன்.
ம்.
கேன் வாட்டரை விட இது பெட்டர் ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, வேற வழி இல்லை.
ம். ம்.
இப்ப நீங்க சொன்ன பிறகு அந்த பானையை வந்து ரெடி பண்ண பார்த்தேன். இந்த சமையலுக்கு யூஸ் பண்ண ஒரு பானை இருந்தது.
ம்.
அது என்னன்னா வெளியில வந்து லீக் ஆகலைங்க. அது சமையலுக்கு எண்ணெய் எல்லாம் போட்டு யூஸ் பண்ணதுனால அந்த தண்ணி வந்து வெளியே லீக் ஆகாதனால அது சரிப்படலை. இப்ப நான் திரும்பியும் பானை வாங்கி அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து அதுல தண்ணி ஃபில் பண்ணிடுவேன். ஸோ அது ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு.
ம்.
அந்த தண்ணி நிறைய மாற்றம் கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன். அதே மாதிரி அதை குடிக்கும் போது இந்த பல்லுடைய பிரச்சனையெல்லாம் வந்து தீரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
இன்னும் இதுல என்ன டவுட்னா, அந்த சொத்த பல்ல நம்ம வந்து நம்ம மருத்துவப்படி நம்ம சரி பண்ணிட முடியுமா, இல்ல அந்த பல் அடைக்கிறது அப்படின்ற அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணி தான் பண்ணணுமா?
இப்ப வந்து இந்த அக்குபஞ்சர் அக்கு ஹீலர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து ஒரு சில ஃபீட்பேக்லாம் வந்திருக்கு. சொத்த பல்லு கூட திரும்ப அவங்க வாழ்வியல் முறைகளை மாற்றிட்டு அக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கப்ப ஏற்கனவே இந்த சொத்தை கூட சரியாகி நார்மல் ஆகி இருக்கிறத அவங்க பார்த்துருக்காங்க. அதனால சொத்த பல்லு குணமாகுமா அப்படின்ட்டு இது பண்ண வேண்டியதில்லை. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக குணமாகும். தேவைப்பட்டால் பக்கத்தில் அக்கு ஹீலர்ஸ் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் அடிஷ்னலாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம சொல்ல மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ மூலிகை பல்பொடி சொல்லியிருந்தேன்ல பல் விளக்கறதுக்கு, அதை வந்து இந்த சொத்த பல் இருக்க இடத்துல வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிருங்க. அந்த எச்சில் ஊறும். எச்சில் ஊறுனதுக்கப்புறமா நல்லா கொப்பளிச்சு அதுக்கப்புறமா பல் விளக்குங்க. ஓகேங்களா?
சரிங்க.
அப்புறம் பல்லு விளக்கிட்டு அப்புறம் தேங்காய் எண்ணெய் குடிங்க.
Thank you.
செக்கு தேங்காய் எண்ணெய்.
அது குடிச்சிட்டு இருக்கேன் பிரதர். தேங்காய் எண்ணெய் குடிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே, அதை கண்டினியூஸாக குடிச்சிட்டு வாங்க.
அப்புறம் அந்த வெண்டைக்காவும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்க சொன்ன ஜூசஸ் எல்லாம் எடுக்கிறேன். இந்த 4 டேஸ்ல இந்த ஜாயிண்ட் பெயின் வந்து நல்லா குறைஞ்சிருக்கு.
ம்.
டாலரபிள் பெயினா மாறி இருக்கு. அது ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். அது வந்து நல்லா குறைஞ்சிருக்கு.
ம்.
இதுல முக்கியமா இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது ஒரு கைடு தேவைப்படுது.
ம்.
நிச்சயமா நீங்க அந்த ஃபீட்பேக்கை கேட்டு நீங்க கைட் பண்ணும் போது நம்ம செய்யறது சரிதான் தெரிஞ்ச பிறகு அந்த மனநிலை வந்து ஒரு திருப்திகரமா இருக்கிறதுனால சீக்கிரம் ரெக்கவர் ஆகுறத நான் ஃபீல் பண்றேன்.
ம். Okay sir. இப்போ என்னன்னா, நம்ம உடம்புல என்ன மாற்றம் வந்தாலும் நமக்கு ஒரு புரிதல் இல்லாத சமயத்துல தான் பயம் வரும். பயம் வரப்ப நம்ம சரியான பாதையில போனாலும், ஆனா நமக்கு சரிதானா அப்படிங்கிற ஒரு சப்போர்ட் தேவைப்படும். நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத நம்ம புரிதல் எக்ஸ்பிளைன் பண்றப்ப அந்த பயம் விலகிடும். அதுக்காக இந்த பயிற்சிக்குழு ஆரம்பிச்சதோட முக்கியமான நோக்கமே அதுதான். அப்புறம் வேற என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க நம்ம பயிற்சி ஆரம்பிச்சதுலேருந்து?
எல்லாத்துக்கும் மேல நான் சொன்ன மாதிரி ஒரு சப்போர்ட் கிடைக்கும் போது நம்ம நல்லா கரெக்டான விஷயம் பண்ணிட்டு இருக்கோம், கண்டினியூஸா பண்ணணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் எனக்கு ஒவ்வொரு சீசன்ல மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையா மாறிட்டே வரும். கொஞ்ச நாள் வந்து சுவாச கோளாறு இருக்கும், கொஞ்ச நாள் மூட்டு வலி இருக்கும், கொஞ்ச நாள் கால் வீக்கம் இருக்கும், தலைவலியில அவஸ்தைப்படுவேன். இந்த மாதிரி மாறி மாறி ஏதாவது ஒண்ணு வந்துட்டே இருக்கும்.
ம்.
எனக்கே ஞாபகம் வச்சுக்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது இப்போதைக்கு நான் சஃபர் பண்ணது அந்த கால் வலி தான். அதுவும் லெஃப்ட் ஜாயிண்ட்ல ரொம்ப வலி இருந்தது. கால்ல வந்து ஒரு இறுக்கமான ஃபீல் இருந்தது.
ம்.
இன்னுமே வந்து அது குத்தி வச்சு உட்காருது அப்படின்ற மாதிரி உட்கார முடியறது இல்லை என்னால. ஆனாலும் சாதாரணமாவே ஒரு டைட்னஸ் இருக்கும்.
ம்.
அந்த டைட்னஸ் வந்து ஒரு 40% அளவுக்கு இந்த 4-5 நாள்லயே குறைஞ்சிருக்கு. அது பெரிய விஷயம்தான்.
கண்டிப்பா.
அதே மாதிரி வைரல் ஃபீவர் இருந்தது, ஒரு 20 நாளா இருந்தது பிரதர். அது வந்து நான் சாப்பாடும் சாப்பிட்றது இல்லை, இந்த கஞ்சி மாதிரியும் நிறைய சாப்பிட முடியறது இல்லை, வாய் கசப்பு.
ம்.
என்னோட ரொட்டீன்ஸை நான் செஞ்சு ஆகணும்னும் போது ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு.
ம்.
நீங்க வந்து கைட் பண்ண பிறகு அந்த கஞ்சி மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த ஜூசஸ் எடுக்கும்போது ஆக்சுவலா 2 வேளை என்னால எடுக்க முடியல.
ம்.
அந்த ஜூஸை வந்து டைம் இருக்கிறது இல்ல. காலையில ஒரு வேளை தான் எடுத்துட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கே வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்தது. ஃபீவர் வந்து இன்னைக்கு காலையில இருந்து சுத்தமா இல்லை.
ம்.
நேத்து கொஞ்சம் லேசா இருந்த மாதிரி ஃபீல் பண்ணா இன்னைக்கு ஃபுல்லா ஃபீவர் எதுவுமே இல்லை. அது ரொம்ப கிளியரா போச்சு.
ம். ஓகே.
என்னன்னா இந்த ஃபுட் ஐட்டம்ஸை நம்ம சமைக்கும் போது அது கொஞ்சம் சாப்பிடணும்.
ம்.
நம்ம ஒரு சாம்பார் சாதமா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது இருக்கட்டும், நான் நான்வெஜ் கூட சாப்பிடுவேன். ஸோ அது ஃபிஷ் ஏதோ பண்ணும்போது நம்ம ஸ்ட்ரிக்டா இருக்க முடிய மாட்டேங்குது.
ம். ம்.
முன்னெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருக்கேன். ஆனா இப்ப வந்து அட என்ன ஆயிட போகுது நமக்கு, கொஞ்சம் சாப்பிட்டா என்ன இருக்குன்ற மாதிரி எனக்கே அது ஷையா ஃபீல் ஆகுது சில நேரத்துல. என்ன நம்ம இப்படி நினைக்கிறோம், இப்படி பண்றோமே அப்படின்ட்டு. ஆனா அப்படிதான் இருக்கு. அந்த சின்ன பிள்ளைத்தனம் வந்து இப்ப கொஞ்ச நாளா இருக்கு எனக்கு, 2-3 இயர்ஸா இருக்கு.
ம்.
அது வந்து கொஞ்சம் நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்ப இல்ல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இல்ல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சமைக்கிறப்ப லைட்டா சாப்பிடலாங்கிற மாதிரி அந்த டெம்ப்ட் ஆகுது அப்படின்ட்டு.
வாட்டரு ஃபாஸ்டிங் எல்லாம் நிறைய இருந்திருக்கேன் நானு. ம்.
இது வந்து நீங்க தப்பு செய்ற மாரி எந்த குற்ற உணர்ச்சிக்கெல்லாம் போக வேண்டியதில்ல.
ஆமா.
இது ரொம்ப ரொம்ப இயல்பான உணர்வு தான். என்ன செய்யணும், உடம்பு கேட்குது. அப்ப நீங்க சிம்பிளா எந்த ஒரு இதுவும் இல்லாம கொஞ்சமா சாப்பிட்டுட்டு, உனக்கு தேவையானது டேஸ்ட் பார்க்க குடுத்துட்டு அவ்வளோதான் அப்படிங்கிற மாரி நீங்க ஒரு நெகோசியேஷன் மாரி உடம்புக்கும், மனசுக்கும் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் உங்களுக்கு அது ஒரு டெம்ப்டிங்க குடுக்காது.
டெம்ப்டேஷன் வராது.
வராது. அதனால நீங்க அத சாப்பிடலாம்.
ஓகே.
கொஞ்சமா சாப்பிடலாம், பிரச்சனை இல்ல.
இது என்ன நான் ரொம்ப ஓகே ஓகே ரொம்ப சின்ன வயசுல இருந்து எல்லாருக்கும் நான் சமைச்சு கொடுத்துட்டு நான் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னா இருப்பேன். அப்படியே அவ்வளோ கரெக்டா இருந்துருவேன். யார் சொல்லணும் சொல்லக்கூடாது, பார்க்கணும் பார்க்க கூடாதுன்னு இல்ல. அதனால எனக்கு அந்த ஃபீல் வருது இப்போ.
இல்ல அப்படின்னு அவசியம் இல்ல.
Okay brother, thank you.
தாராளமா நீங்க உங்க ஏன்னா நம்ம உடம்பு ஒண்ணு கேட்குதுங்கிறப்ப, அந்த சமயத்துல அது நம்ம வீட்ல சமைச்ச ஆரோக்கியமான உணவா இருக்கப்ப நம்ம தாராளமா குடுக்கலாம்.
Okay okay.
நம்ம ஒரு பாக்கெட்ல வர ஸ்நாக்ஸ வந்து நாம நாக்கு சாப்பிட கேட்குதுங்கிறப்ப, அது வந்து சரியா இருக்காது.
ஆமா, அப்படிப்பட்டதுதான்.
நம்ம வீட்ல சமைச்ச சாப்பாடுங்கிறப்ப தாராளமா கொஞ்சமா குடுத்துட்டீங்கன்னா, உங்க உடம்புக்கு தேவையான அந்த ஏக்கம் தீரும். அப்ப அந்த சாப்பிட்ட கொஞ்சம் உணவு கூட மருந்தா தான் வேலை செய்யும். அதனால நீங்க அத பத்தி பயப்பட வேண்டியதில்ல. எந்த கெடுதலும் உண்டாக்காது அது.
Okay okay brother. ஓகே. இந்த ஜங்க் ஃபுட்டு, ஐஸ்கிரீமு, இந்த அதெல்லாம் எனக்கு முதல்ல ஒத்துக்காது. என் நாக்குல வச்சாலும் அது வந்து எனக்கு செட் ஆகாது. வீட்டுல சமைக்கிற உணவுகள் மட்டும்தான்.
ஓகே.
அக்கேஷ்னலி ஏதாவது வெளியில கொஞ்சமா, அவ்வளவுதான். Okay brother.
Okay.
இப்போ இப்போதைக்கு ஃபாலோ பண்ணதுல இப்ப சொன்னதான் பிரதர். ஆல்ரெடி வந்து ஏறக்குறைய ஒரு 2 வருஷமா நான் நீங்க சொல்றத ரேண்டமா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இதுல வந்து பெரிய விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, என்னோட ஹெர்னியா ப்ராப்ளம்.
ம்.
ஹெர்னியா வந்து ரொம்ப அதிகமாயிட்டு, சாப்பாடுனால இல்ல, அது வந்து தேவையில்லாத சாப்பாடெல்லாம் சாப்பிடலன்னா எனக்கு அஜீர்ணம், அதாவது திங்கிங், ஓவர் திங்கிங், ஒரு மாதிரி ப்ரெஷர், அதனால வந்த வயிற்று புண்ணு அது காரணம்.
ம்.
அதனால ஏற்கனவே 2 குழந்தைங்க சிசேரியன்ல எடுத்ததுனால அந்த கேப்ல அந்த வந்து ஹெர்னியா வெளியில வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தது.
ம். ம்.
ரொம்ப சஃபர் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
உங்ககிட்ட கேட்டிருந்தேன் நான்.
ம்.
அப்ப நீங்க சொன்னது வந்து இந்த கோவக்காய், கொத்தவரங்காய், லெமன் காலையில எடுக்க சொல்லியிருந்தீங்க ஜூஸு.
ம்.
அதுக்கப்புறம் மதியமும் இல்ல ஒரு 11:30 போல அரசாணிக்காய் ஜூஸு ஒரு 100 கிராம் எடுக்க சொல்லியிருந்தீங்க.
ம்.
அதுக்கப்புறம் நைட்டு வந்து வாழைக்காய், தேங்காய், நாட்டு சக்கரை ஒரு 7 o'clock போல இதை வந்து ஒரு 1 வீக்குக்கு எடுக்க சொல்லியிருந்தீங்க.
ம். ம்.
நான் ஒரு 3 நாள் எடுத்ததுலயே வந்து இந்த பெயின், இன்ஃபெக்ஷன், வீக்கம், தொட்டாலே அப்படியே அந்த முள்ளு குத்துற மாதிரி வலி, அது எல்லாமே வந்து எனக்கு கிளியர் ஆயிடுச்சு.
ஓகே.
1 வீக் எடுத்தப்போ அது வந்து ஆல்மோஸ்ட் ரெக்கவர் ஆயிடுச்சு. பட் அந்த வெளியில வந்த அந்த குடல் பகுதி வந்து ஃபுல்லா உள்ள போகல. அது அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே.
ஏன்னா அது நிறைய உள்ளுறுப்புகள்ல இருக்க ப்ராப்ளமா இருக்கலாம்.
ஒண்ணும் கவலைப்பட வேண்டியதில்ல. நம்ம இப்ப இந்த பயிற்சி வகுப்புல வந்து நம்ம அந்த காய்கறிகள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்.
அது நீங்க இப்ப தொடர்ந்து எடுத்துட்டு வரப்ப கண்டிப்பா அது நார்மல் ஆயிடும்.
ஆமாங்க.
கண்டிப்பா எடுத்துட்டு இருக்கேன் பிரதர். இதுல என்னன்னா ஒரு சிலது வந்து சில நேரத்துல மார்க்கெட்ல கிடைக்கல, அதுதான் பிரச்சனை. மத்தபடி நான் ரெகுலரா எடுத்துக்கிறேங்க.
பரவால்ல. இது வந்து நம்ம இது வந்து நம்ம உணவு பொருள் தான். அதனால நம்ம ஸ்கிப் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் இல்ல. மாத்திரை மருந்து அப்படின்னா தான் எடுத்துக்கல விட்டுட்டோம் அப்படின்னா ஏதாச்சும் பிரச்சனை இந்த மாரி வரும். நம்ம உணவுப் பொருளா இருக்கவும் உங்களுக்கு எப்ப கிடைக்குதோ நீங்க அப்ப எடுத்துக்கலாம்.
ம். இதுல பெரிய விஷயம் என்னன்னா, இவ என்னென்னமோ பெரிய வியாதியெல்லாம் வச்சிட்டு இருக்கேன்னு சொல்றா, ஆனா நடந்துகிட்டே இருக்கா, எல்லா வேலையும் செய்யறா, இவ பொய் சொல்றா அப்படின்ற அளவுக்கு பாக்குறவங்களுக்கு இருக்கு. அது வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் தான்.
ம்.
நம்ம நிறைய சஃபர் பண்ணாலுமே நம்ம டெய்லி ரொட்டீன்ஸை செய்ய முடிஞ்சிருக்கு இந்த விஷயங்கள்ல.
ஓகே. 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 சந்தோஷம்.
Thank you.
Okay. Next யார் சொல்றீங்க? உங்க அனுபவ பகிர்வு?
நான் சொல்றேன்.
ம். சொல்லுங்க.
நான் பேதி வந்து ராஜபேதி மாத்திரை தான் யூஸ் பண்ணி பேதிக்கு எடுத்துக்கிட்டேன்.
ம். ம்.
நல்ல ரிசல்ட் இருந்தது. ஃபர்ஸ்ட் எனக்கு கையில இப்போ ஒரு கொஞ்ச நாளாதான் வந்துட்டு கையில ஒரு ஸ்கின் டிசீஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் லைட்டா ஒரு பேட்ச் ஒண்ணு ஆரம்பிச்சிச்சு.
ம். ம்.
அது எடுத்ததுக்கு அப்புறம், பேதிக்கு எடுத்ததுக்கு அப்புறமே அது ஃபுல்லா குறைஞ்சிருச்சு. பட் இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ம்.
நீங்க செகண்ட் எடுக்க சொல்லியிருக்கீங்க இல்லையா, இப்போ ஒரு 10 டேஸ்க்குள்ள நாளைக்கு எடுக்கலான்னு இருக்கேன்.
ஆமா. ஓகே.
ஹோப்ஃபுல்லி நாளைக்கு எடுத்தா அது வந்து ஃபுல் கிளியர் ஆயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்.
அரிப்பெல்லாம் இப்ப எதுவும் இல்லை அதுல.
ஓகே.
நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் நீங்க பானை தண்ணி குடிக்க சொல்லியிருக்கீங்க. நான் பானை சர்ச் பண்ணிட்டே இருக்கேன், சொல்லி வச்சிருக்கேன். மேபி நாளைக்கு எனக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் ஆர்ஓ வாட்டர் தான் குடிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே.
பானை தண்ணி கிடைக்கல, பானை கிடைக்கல.
ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு இப்போ அவங்க சொன்னதுதான், சமைக்கிறோம், சமைச்சதுக்கு அப்புறமா அது வந்து சாப்பிடறதுக்கு வந்து தோணுது. அது நிறைய அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு என்கிரேவ் இருந்துட்டே இருக்கு, காவிங் இருந்துட்டே இருக்கு. அது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மேனேஜ் பண்றது.
ம்.
பட் உடம்பு வந்து கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு. It means ஹெவியா இல்ல உடம்பு இப்போ.
பாடி லைட்டா இருக்கும். பாரம் இல்லாம இருக்கும்.
முன்ன வந்து நான் சாப்பிட்டதுல இப்ப நான் பாதி சாப்பிட்டாலே என் வயிறு வந்துட்டு ஃபுல்லான ஒரு ஃபீல் வந்துருச்சு.
ம்.
முன்ன வந்து நான் அவ்வளோ சாப்பிடுவேன், ஆனா எனக்கு ஒரு ஃபுல்லான ஃபீல் வராது. இப்ப நான் அதுல ஹாஃப் தான் சாப்பிடுறேன். ஆனா எனக்கு இப்பவே வந்துட்டு இப்பவே நிறுத்திக்கலாம் அந்த ஃபீல் வந்துடுச்சு.
ம்.
அதான் நான் இப்போ கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ம்.
நல்லா மென்னு சாப்பிடுறேன் இப்போ, நானு பொறுமையா சாப்பிடுறேன்.
சாப்பிடறதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிருந்தீங்களே, இப்ப நிப்பாட்டிட்டீங்களா அந்த பழக்கத்த?
நிறுத்திட்டேன், நான் நிறுத்திட்டேன், நான் நிறுத்திட்டேன், நிறுத்திட்டேன்.
ஓகே. அந்த பழக்கம் அவசியம் இல்ல. அது நமக்கு கெடுதல் தான் உண்டாக்கும். அத நீங்க அவாய்ட் பண்றது நல்லது.
ஓகே. இப்போ அந்த மாதிரி குடிக்கிறது இல்ல, நான் இல்ல.
Okay, okay.
அண்ட் பல்பொடி பல் விளக்குறது உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியுதா?
ஓகேண்ணா.
நான் சொன்ன மெத்தட்ல பண்றது?
ஆ, தெரியுது தெரியுது. இப்போல்லாம் முன்னெல்லாம் ஜஸ்ட் பிரஷ்ல அப்படியே பிரஷ் பண்ணிட்டு போயிடுவோம் நம்ம.
ம்.
அந்த கம்ஸுக்கெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல. இப்போ நான் டச் பண்ணும்போது I can feel, ஓ இங்கேயும் ஒரு பார்ட் ஒண்ணு இருக்கு, நம்ம கண்டுக்காம இவ்வளவு நாள் விட்டுட்டோமேன்ற ஒரு ஃபீல் இருக்கு. இப்போ அதையும் கொஞ்சம் பார்க்கணுன்ற ஒரு தாட் வந்திருக்கு இப்போ வந்துட்டு. ஓகே, முன்ன லைட்டா அப்பதான் முட்டி வலி ஸ்டார்ட் ஆச்சு. இப்ப இந்த ஒன் வீக்கா வந்து முட்டி வலி இல்ல, ஃபீல் பண்ணல.
ம். ம்.
அந்த ஒரு முட்டி வலி ஃபீல் பண்ணவே இல்லை இந்த ஒன் வீக்காவே. நல்லா இருக்கு, நல்ல ரிசல்ட் இருக்கு.
ஓகே, ஓகே. சரி.
ஒன் வீக்லயே நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கு. நான் so happy, thank you.
okay. ஓகேம்மா. சந்தோஷம்.
அண்ணா நான் பேசுனாங்களா?
ஆ கேக்குது, கேக்குது. சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்ண்ணா.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட்டு கும்பகோணத்துல இருந்து ஜோதிங்கண்ணா.
ம்.
லாஸ்ட்டு பாஸ்ட் ஒரு 4 இயர்ஸா உங்களோட தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் தெரியலங்கண்ணா.
ம்.
எல்லாம் திரும்ப திரும்ப குரூப்ல பாக்குறது, நோட்ல எழுதி வச்சுட்டு இருக்கிறது, பிள்ளைங்களுக்கு நான் அதை ஃபாலோ பண்றதுனால ரொம்ப நிறைய சொல்றதுக்கு எதுவும் இல்லைண்ணா.
ம்.
நான் பணம் மட்டும் இல்லை, அது மட்டும் வாங்கிட்டேன். ஏன்னா நம்ம வீட்டுல வந்து நிலத்தடி தண்ணி தான், போர் வாட்டர் தான் நாங்கள் யூஸ் பண்றோம்.
ம். ம்.
அது செப்பு பாத்திரம் இல்லை நார்மல் எவர் சில்வர் பாத்திரம் இந்த மாதிரி யூஸ் பண்றோம். மற்றபடி சமையலுக்கெல்லாம் குக்கிங்னா நாங்கள் வந்து மண் பாத்திரம் தானே யூஸ் பண்றோம்.
ம்.
நிறைய இது அதான் நிறைய உங்களுடைய இதை நிறைய ரிப்பீட்டடா நான் கேட்டுட்டு இருக்கும்போது அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். பேதிலாம் நார்மலா தானே அப்பப்போ எடுக்கிறதுனால எதுவும் டிஃபரன்ஸ் இல்லைன்னா.
ம்.
பல்பொடி நான் வாங்கல, அப்புறம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் இப்போ வாங்கி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா இப்போ வீட்டுல எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நான் யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு.
சரி.
அதனால நல்ல ஃபீட்பேக் எல்லாருமே சொல்றாங்கண்ணா.
ஓகே.
ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
சரி. இப்ப இந்த லாஸ்ட் ஒரு வாரத்துல உங்களுக்கு ஏதாச்சும் குறிப்பிடத்தக்க சேஞ்ச் ஏதாச்சும் ஃபீல் பண்ணீங்களா? வெயிட் கொஞ்சம் கொறஞ்ச மாதிரி, பாரம் இல்லாத மாரி, இல்ல எப்படி?
லைட்டா அவங்க எல்லாருமே சொல்ற மாதிரி சாப்பிடணும். அந்த காலம்பரை சமைச்சு முடிச்சோடனே டேஸ்ட் பார்க்கணும். பிள்ளைங்களுக்கு டேஸ்ட் பார்த்து தான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டுருவேன்.
ம்.
பேலன்ஸ் இருக்கிறதையும் சேர்த்து சாப்பிட்டுருவேன். இப்போ கரெக்டா மட்டும் செஞ்சுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு அதோட ஸ்டாப் பண்ணிக்கிறதுங்கண்ணா.
ம்.
இப்போ லேசியா ஃபீல் பண்றேன், இந்த சாப்பிடணுன்ற உணர்வு வரும்போது பசிச்சா சாப்பிட்டுப்போம், வெயிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கண்ட்ரோல் மைண்ட் செட் பண்ணிக்காச்சுண்ணா.
ஓகே.
அதனால இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்கண்ணா.
ஓகே. சரி.
ஹெல்த் பெஸ்டா இருக்கு.
அது சாப்பிட்டு முடிச்ச உடனே டயர்ட்னஸ் இல்லல்ல?
முன்னாடி இருந்ததுங்கண்ணா. இப்போ நான் ஃபாலோ பண்ணும்போது டயர்ட்னஸ் இல்லைங்கண்ணா.
இல்ல.
டயர்ட்னஸ் இல்லை.
ஓகே.
டயர்ட்னஸ் இல்லை, தூக்கம் வரும்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு கூட ஷேர் பண்ணி பேசிட்டு இருந்தேன். யாரும் வேக வேணாம், ஆஸ் யூஷுவல் வே ரெகுலரா வீட்டுல சொல்றது, டிவி பார்த்துட்டு சாப்பிடாதீங்க, பேசிட்டு சாப்பிடாதீங்க, நான் சமைச்ச ஃபுட்டு எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க சாப்பிட்டு முடிச்சிட்டுன்னு ரெகுலரா பிள்ளைங்கள்ட்டயோ வீட்டுக்காரங்கள்ட்ட அத்தைகிட்ட எல்லார்ட்டையும் சொல்றதுங்கண்ணா.
ம்.
அதனால வீட்டுல டிவி ஆஃப் பண்ணிடுவோம், பேச மாட்டோம்.
ஓ.
அதனால வேண்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்றதுனால வேண்டி மென்னு சாப்பிடுங்க, இன்னும் நல்லா மென்னு சாப்பிடுங்க வாயில வந்து 32 பல் எதுக்கு நம்மளுக்கு இருக்குதுன்னா அத்தனை டைம் மென்னு சாப்பிடணும்.
ம். ம்.
அதெல்லாம் நீங்க கொடுத்த கைட்னஸ்ல நான் வீட்லயும் திரும்ப ரிப்பீட்டடா பேசுறதுனால எல்லாருமே அதை ஃபாலோ பண்றாங்க.
சரி. ஓகே.
அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நான் ஹாப்பியா இருக்கும்.
ஓகே. நல்லது.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
2 நாள் தான் ஃபாலோ பண்ணேன். ஊருக்கு போயிட்டேன்.
ஆமா, சொல்லியிருந்தீங்க.
நான் அங்க போய் நான் மென்னு மெதுவா சாப்பிட கொஞ்சம் பழகிட்டேன் சார். இப்ப தண்ணியும் நடுப்புற குடிக்கிறது இல்ல.
ஓகே. ம்.
இப்ப டிராவல் பண்ணி வந்ததுனால கொஞ்சம் ஹெவினஸ் இருக்குது வயிறு.
ம்.
அந்த சொன்னாங்க இல்லையா, ஆசனவாய் அரிப்பு அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது.
ஓகே.
ஹெவினஸ்ஸா இன்னைக்கு இருக்கு. டெம்ப்ட் ஆகுது. காஃபி குடிக்க கூடாதுன்னு கண்ட்ரோல் வந்திருக்கானா, அதை கலக்கும் போது எல்லாரும் கலக்கும் போது நம்ம குடிக்கணும். வீட்டுல எல்லாரையும் மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், குடிக்க கூடாதுன்னு.
ம். ஓகே. நீங்க காஃபி கலக்கிறப்ப நீங்க சுக்கு காப்பி கலந்துக்குங்க. சுக்குமல்லி காப்பி இல்ல வேற ஏதாவது மூலிகை காப்பி மாரி கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு எதுவும் இல்லாம இருக்கப்ப தான் உங்களுக்கு அது குடிக்கணும் மாரி ஒரு ஆசை வரும். உங்களுக்குன்னு ஒண்ணு தனியா ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுக்கு அவங்களுக்கு அது உங்களுக்கு இது. அவங்களும் ஸ்லோவா உங்கள பார்த்து அவங்களும் மாறிடுவாங்க கண்டிப்பா. ஓகேங்க.
கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார். நாளைக்கு திருப்பியும் பேதி எடுக்கணும் சார் வெளி.
ஓகே. ஓகே. போன வாட்டி பேதி எடுத்ததுல உங்களுக்கு எப்படி அனுபவம் வந்தது?
பேதி எடுத்தோன்னா வயிறு நல்லா லைட்டா இருந்தது சார். எனக்கு டயர்ட்னஸ் அவ்வளவா தெரியவே இல்லை.
ம். ம்.
நார்மல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணேன், டயர்ட்னஸ் தெரியல.
ஓகே. ஓகே.
ஏற்கனவே 1 இயர் பிஃபோர் தான் எடுத்திருந்தேன்.
ம். ம்.
இப்போ வந்து இப்போ எடுத்திருக்கிறேன் சார். போன வாரம் எடுத்தேன். இப்போ வெளி சாப்பாடுலாம் ஆயிட்டதுனால நாளைக்கு திருப்பி எடுக்கலாமான்னு அதான் கேட்குறேன் சார்.
ஓகே. தாராளமா எடுக்கலாம். ஏன்னா போன வாரம் ஒண்ணு, இந்த வாரம் ஒரு வாட்டி எடுத்தாச்சுன்னா, நம்ம அதுக்கப்புறம் ஒரு 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி எடுத்தா போதும்.
மென்று சாப்பிட்றதுனால நல்லா கேப், அது என்ன எப்படி சொல்றது சார், அளவு கொஞ்சம் கம்மியா சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன் சார். முன்னாடி கலப்பா தூக்கம் வரும்னு சொன்னேன் இல்லையா, இப்ப அதெல்லாம் இல்லை, ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன்.
ம். ஓகே. ஓகே.
தண்ணியை நடுப்புற குடிக்கிறது இல்லை சார்.
Okay, okay.
ஃபாஸ்டா சாப்பிடுவேன் முன்னாடி. இப்போ வந்து மாறி இதை கொஞ்சம் மாத்தி இருக்கிறேன்.
ம்.
நல்லா மாறுதல் தெரியுது.
சாப்பிடுற மாரி கவனத்தோட சாப்பிட முடியுது இப்ப உங்களால ஈஸியா. Okay, okay madam. ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
தேங்க்யூங்கண்ணா.
Thank you Anna.
Thank you.
Ah.